Hi friends, welcome to my channel. நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மாமரத்தின் பயன்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மாமரம் அதன் பழங்கள், இலைகள், பட்டை மற்றும் மரக்கட்டை என அனைத்து பாகங்களும் பல நன்மைகளை தரும். மா இலைகளில் உள்ள மாங்கிபெரின் என்ற சத்து தோல் தொடர்பான பிரச்சனைகளுக்கு பெரிதும் உதவுகிறது. கொலாஜன் உற்பத்திக்கும் காயம் குணப்படுத்தவும் இது உதவுகிறது. மேலும் மாமர இலைகள் மற்றும் பட்டை காற்று மண்டலத்தை சுத்திகரித்து கிருமி நீக்கம் செய்யும் தன்மையை கொண்டது. பழங்கள் வைட்டமின் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தவை. மாமரத்தின் பொதுவான நன்மைகளை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அதனோட மருத்துவ பயன்கள் என்னென்ன அப்படின்னு இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தோல் நலன். மா இலைகளில் உள்ள மாங்கிபெரின் தோல் வயதான அறிகுறிகளை தாமதப்படுத்தவும் கொலஜான் உற்பத்தியை அதிகரிக்கவும் இந்த மாமரம் பெரிதும் உதவுகிறது. காயம் குணப்படுத்துதல். மாமர இலைகள் காயங்களை குணப்படுத்த, எந்த ஒரு காயம் இருந்தாலும் அதை ரொம்ப குணப்படுத்த உதவுகின்றது இந்த இலைகள். சர்ம பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து தீர்வு காண இந்த மா இலை பெரிதும் உதவுகிறது. அதாவது சொரியாசிஸ், தோல் வியாதி போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த மருத்துவ இலையாக இது பயன்படுகிறது. காற்று சுத்திகரிப்பு. மாமரத்தின் இலைகள், பட்டை காற்று மண்டலத்தை சுத்திகரித்து கிருமிகள் மற்றும் பாக்டீரியாக்களை பரவலை தடுக்கின்றது. சுப நிகழ்ச்சிகளின் பயன்பாடு. திருமணங்கள் மற்றும் பொது நிகழ்ச்சிகளுக்கு மா இலைகளை பயன்படுத்துவது ஒரு பாரம்பரியமாக இருக்கு. அந்த சுப நிகழ்ச்சி நடத்தும் இடத்தை கிருமிகள் தாக்காமல் இருக்கிறதற்கு இதை அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். தோரணமாகவும் பயன்படுத்துகிறார்கள். சுப நிகழ்ச்சிகளுக்கு தோரணம் கட்டி வாசலில் தொங்கவிட்டு பயன்படுத்துகிறார்கள். ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கிய நன்மைகள். வைட்டமின் ஏ மற்றும் சி மாம்பழ பழத்தில் இருக்கிறதுனால சிறந்த உணவாக இது ரொம்ப பயன்படுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி. மாம்பழத்தில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது.
மாமரத்தின் பிற பயன்கள்னு பார்த்தோம்னா அதனோட கட்டையை மர உற்பத்திக்கு பயன்படுத்துதாங்க. அதுபோல பண்டைய பாரம்பரியத்திற்கு, அதாவது இந்து கலாச்சாரத்தின்படி மாமரம் புனிதமாக கருதப்படுகிறது. அதனோட இலையை தோரணமாக கட்டுவதற்கு மாமரம் மா இலைகள் மிகவும் பயன்படுகிறது. அதே மாதிரி மாங்காய் மரத்துல பெரிய தீமைகள்னு எதுவுமே கிடையாது. ஆனா பூக்கும் காலத்துல மாங்காய் மரத்துல தத்து பூச்சி போன்ற பிற பூச்சிகள் அதை கொஞ்சம் தாக்கும். அதை பிஞ்சு பிடிக்கிறப்போ உதிர்வதற்கான காரணமாகவும் அது இருக்கும். அது மாதிரி கரையான்களும் மாமரத்தை சேதப்படுத்தும். இந்த பூச்சிகளை முறையான பூச்சி மருந்து தெளிப்பதன் மூலம்தான் கட்டுப்படுத்த முடியும். அந்த பூச்சிகள் மற்றும் நோய்களை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். தத்து பூச்சிகள் பூக்கும் பருவத்தில் தத்து பூச்சிகள் பூத்து கொழுங்கையில் முட்டையிட்டு பிஞ்சுகள் சிறு கூடுகளாக உதிர்ந்து போகும். இதை தடுக்கிறதுக்கு மரம் பூக்க தொடங்கும் போது 15 நாளைக்கு இடைவெளியில 2 முறை பூச்சி மருந்து தெளிக்கணும். கம்பளி பூச்சிகள் மாமரத்துல மீது பழுது நிறப்பட்டு வலையை சுழற்றி அதன் கழிவுகளையும் மரத்துகள்களையும் தென்பட செய்யும் கம்பளி பூச்சி. கரையான்கள் மாமரத்தின் தண்டுகளில் துளைகளை ஏற்படுத்தும் கரையான்களின் தாக்குதலும் ஏற்படுத்தலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இப்போ மாமரத்தின் நன்மைகளையும் பார்த்தோம். அதனோட தீமை பெரிதும் எதுவுமே கிடையாது. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.